அனைவருக்கும் வணக்கம். உலக நாயகன் Kamal Haasan தொகுத்து வழங்கும் Bigboss நிகழ்ச்சி தமிழகத்தில் சக்கை போடு போட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சி குறித்து பலவிதமான விமர்சனங்களும் எதிர்ப்புகளும் எழுந்தாலும் தமிழக மக்கள் தொகையில் கிட்டத்தட்ட பாதி பேர், அதாவது சுமார் நான்கு கோடி பேர் தினமும் பார்ப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த நிகழ்ச்சிக்கு மக்களை சுண்டி இழுப்பதில் நடிகை ஓவியாவுக்கு முக்கிய பங்கு உண்டு. யாருக்காகவும் தனது குணநலன்களை மாற்றிக்கொள்ளாத, எல்லாவற்றையும் பாசிட்டிவாகவே எடுத்துக்கொள்ளும் பாங்கு எல்லோருக்கும் பிடித்திருக்கிறது. அதனால்தான் தொடர்ந்து கோடிக்கணக்கான மக்களின் வாக்குகளை பெற்று சாதனை படைத்து வருகிறார் நடிகை Oviya. ஆனால் Oviya என்னதான் பிக் பாஸில் கலக்கினாலும் தன் நிஜ வாழ்க்கையில் பல சோதனைகளை கடந்து வந்தவர். Oviya வீட்டிற்கு ஒரே பெண், சகோதரரோ சகோதரியோ யாரும் கிடையாது. இந்த நிலையில் செல்லமாக வளர்ந்த ஓவியாவின் தாயார் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டுள்ளார். அந்த நேரத்தில் அவர்களுக்கு உதவ யாருமே இல்லையாம். தனது தாயை எப்படியாவது காப்பாற்றிவிட வேண்டும் என்ற காரணத்திற்காக தனக்கு இந்த படத்தில் பெயர் கிடைக்காது என்று தெரிந்தும் பல படங்களில் நடித்திருக்கிறார் நடிகை Oviya. அதன் மூலம் வரும் பணத்தில் அம்மாவை தன்னுடன் வைத்து மருத்துவ சிகிச்சைகள் அளித்து வந்துள்ளார். முடிந்த அளவு அவரை காப்பாற்ற இவர் போராட இறுதியில் சிகிச்சை பலனின்றி அவருடைய தாயார் கடந்த நான்கு வருடங்களுக்கு முன்பு இறந்துள்ளார். Oviya, அப்பா, பாட்டி என மூன்றே பேர் கொண்ட குடும்பத்தில் அனைத்து குடும்ப பொறுப்புகளையும் இன்று வரை சுமந்து வருகிறாராம் நடிகை Oviya. நன்றி.